என்னங்க தோக்குற மாதிரி போறீங்க, திடீர்னு ஜெயிக்கிற மாதிரி நம்பிக்கை கொடுக்குறீங்கன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் testmatch டே 4னே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்த டார்கெட்டை அடிச்சிருவாங்களான்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கிறோம் பாருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாரி ப்ரூக்கும் ஜோ ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் எடுத்து விட்டாங்க இந்தியா போலிங்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பேட்டிங்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் போப் வந்து ஒரு 27 ரன் முடிச்சு விட்டாலும் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் விக்கெட் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிலே பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டாங்க அந்த கேப்ல. ஹாரி ப்ரூக் கேச்சஸ் விட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி ஹாரி ப்ரூக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணி காட்டினாருன்னே சொல்லலாம். ஒரு 111 ரன் இருக்கும்போது அதுக்கப்புறம் தான் பொறுமையாக அவுட் ஆகிறார் மனுஷன் அப்படின்னு இருக்கும்போது அந்த பக்கம் ஜோ ரூட் இந்தியான்னு வந்துட்டாலே நான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுரி அடிக்காம விட மாட்டேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் testmatch னு வேற சொல்றீங்க, காலெல்லாம் நம்ம வந்து கையெல்லாம் பரபரந்து இருந்து அடிக்கிறோம் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பல செஞ்சுரி அடிச்சிருக்கேன், இந்த செஞ்சுரி எனக்கு ஸ்பெஷல் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரியை பதிவு பண்ணிட்டார். இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் ஒரு 11 12 செஞ்சுரி தான் இருக்கு, அதை மட்டும் அடிச்சு விட்டுனா சச்சின் ரெக்கார்டை முடிச்சு விட்டுருவோம்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜோ ரூட் வந்து பார்த்தீங்கன்னா 100 அடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா விக்கெட் விழுகுது. அங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து கையை விட்டு போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து எல்லா பேட்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் போலிங்ல வந்து பார்த்தீங்கன்னா சுருண்டு விழுந்துட்டாங்கன்னே சொல்லலாம். முக்கியமா பிரசித் கிருஷ்ணா போலிங்கு சேமா போலிங், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிராஜ் மனுஷன் வேற லெவல் ஃபிட்னஸ்யா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் லைன் அண்ட் லென்த்ல போட்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்தோடனே வந்து 6 விக்கெட் போயிருச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 35 ரன் தான் தேவை இங்கிலாந்து ஜெயிக்கிறதுக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்தியா வந்து 23 ரன் வித்தியாசத்தை தோத்து போனாங்களோ ஒரு மேட்ச், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கைப்பற்றுமான 4 விக்கெட் தான். நியூ பால் வேற எடுக்க வேண்டியது இருக்கு. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பேட் லைட் வெதர் ஸோ வந்து நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி பயந்துட்டாங்கன்னே சொல்லலாம் இங்கிலாந்து. அந்த அளவுக்கு தான் வந்து அவங்க மூஞ்சில ஒரு பீதி இருந்தது, அப்பாடா இந்த லைட்டு வந்து நம்மளை காப்பாத்திச்சு அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. சொன்ன 4 விக்கெட்டு. ஆனால் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது நாள்ல ஆரம்பிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் இங்கிலாந்துக்கு தான் அட்வான்டேஜா இருக்கும். ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அட்வான்டேஜ் இந்தியாவுக்கு இல்லாம இங்கிலாந்துக்கு தான் இருக்கும். இருந்தாலும் இந்தியா ஒரு போலிங்கை டஃப் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லியா ஒரு 4 விக்கெட் 35 ரன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்கன்னா இந்தியா வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணிட்டாங்கன்னா தொடரையும் சமன் செஞ்சிருவாங்க. கில்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் கேப்டன்சியை வந்து பார்த்தீங்கன்னா போய் ஆடி இருக்காரு. ஸோ வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ஓவரால் இந்தியா. சப்போஸ் இந்த தொடர் மட்டும் சமன் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனா இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.